Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் எதை வச்சு பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண்ணை வச்சு தான் பண்ண போகிறோம். அதை விட இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து maida, baking powder, baking soda, oven எதுவுமே தேவையில்லை. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிம்பிளான பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போனா தான் நான் புதுசாக போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதுக்கு முதல்ல நம்ம கடையில் வாங்கின ரெண்டு பன்னை எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு பன்னையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கடையில் வாங்கின பன்னை வச்சு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட வந்து நம்ம நூறு எம்எல் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சுருக்க பாலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே வந்து நம்ம முட்டை தான் சேர்க்க போகிறோம். சப்போஸ் நீங்கள் நான்வெஜ் சாப்பிடாதவங்கன்னா சாரி, மன்னிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு சூப்பரான எக்லெஸ் கேக் ரெசிபி வச்சுருக்கேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ இது கூட நம்ம மூணு முட்டையை ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸும் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட வெனிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா மூணு ஏலக்காயை இதுக்கு பதிலாக சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த கேப்பில் நம்ம கால் கப் சர்க்கரையை வந்து கேரமலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ கால் கப் அளவுக்கு சீனி போட்டு இதில் வந்து நம்ம ஒரு ட்ராப் கூட தண்ணி ஆட் பண்ணவே கூடாது. ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா சர்க்கரை ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சி நம்மளுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு வச்சிங்க இல்லையா, அதை வந்து உடனே பிளெண்ட் பண்ணிட வேண்டாம். நம்ம வந்து அதை எடுத்து மிக்சி ஜாரில் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சர்க்கரையை கேரமலைஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். சர்க்கரையை கேரமலைஸ் பண்ணி கேக் டின்னை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பிளெண்ட் பண்ணிக்கலாம். கேரமலைஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒரு அளவுக்கு மேலே ரொம்ப ஒரு மாதிரி டார்க் கலருக்கு பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து கசப்பு தட்டிடும். ஸோ அதனால் வந்து சீனி வந்து கரைய ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து கரெக்டாக வந்து பார்த்துட்டே இருக்கணும். அது வந்து நம்மளுக்கு ஒரு தேன் கலரில் வரும். ஸோ தேன் கலரில் வந்துச்சு அப்படின்னா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு மேலே வச்சுருந்தோம் அப்படின்னா டார்க் கலருக்கு மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம கேக்கில் வந்து அதை ஊற்றும் போது நம்மளுக்கு ரொம்ப ஒரு கசப்பு தன்மை தட்டிடும். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து பிடிக்காமல் போயிடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தேன் கலரில் வந்துருச்சு. உடனே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கேக் டின்னில் வந்து சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட கேக் டின் இல்லை அப்படின்னா சில்வர் டிஃபன் பாக்ஸு அல்லது பவுல், கிண்ணம் எதுலனாலும் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம எல்லாமே வந்து அந்த கேக் டின்னில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். நம்ம பண்ணக்கூடிய இந்த சிம்பிளான கேக்குக்கு வந்து க்ரீம் எதுவுமே ரெடி பண்ண போகிறதில்ல. ஸோ இந்த கேரமலைஸ் தான் நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி ரொம்ப ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இதை மட்டும் நம்ம பக்குவமாக செஞ்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். மற்றபடி பிளெண்ட் பண்ணுறதுல வந்து நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டமுமே இல்லை. இப்போ ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். இப்போ நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கதை நம்ம இதுக்கு மேலே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நம்மளோட சேனலில் கிவ் அவே போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்களும் அந்த கிவ் அவேல ஜாயின் பண்ணி சில்வர் காயின் வின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது போக நம்ம சேனலில் இருக்க வீடியோஸை வந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வீடியோஸையும் ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்மளோட சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பேட்டர் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு.
அதுக்கடுத்ததாக இதை ஒரு ரெண்டு தடவை மட்டும் டேப் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ அடுத்து நம்ம கேக் வந்து எதில் பண்ண போகிறோம் அப்படின்னா இட்லி பாத்திரத்தில் தான். அதில் தண்ணி கொஞ்சம் சூடானதும் அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி பிருமனை அல்லது வேறு எதுவும் ஸ்டாண்ட் வச்சுருந்தா அதை வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம கேக் டின்னை இறக்கிடலாம். அடுத்ததாக மறக்காமல் இதுக்கு மேலே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. ஏன்னா ஸ்டீம் ஆகும்போது தண்ணியெல்லாம் வந்து மேலே சேர்ந்துரும். ஸோ பிளேட் போட்டு மூடிட்டு நம்ம இட்லி பாத்திரத்தோட மூடியை போட்டு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுறலாம். தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். வெந்துருச்சு அப்படின்னா நம்ம எடுத்துக்கலாம். சப்போஸ் இன்னும் கொஞ்சம் வேகணும் அப்படின்னா மறுபடியும் அதே மாதிரி மூடி வச்சுடுங்க. மூடி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கேக் வந்து ரெடி ஆகிருக்கும். ஸோ எனக்கு வந்து கரெக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கேக் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கேக் டின்னை வெளியே எடுத்துக்கலாம். கேக்கை வந்து நம்ம நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா கத்தி வச்சு ஓரங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்து விட்டுறலாம். அப்படி எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம பிளேட் வச்சு கவுத்தும் போது ஈஸியாக வந்து கேக் விழுந்துடும். ஆறுறதுக்கு முன்னாடி எடுக்காதீங்க, கேக் வந்து பிஞ்சிட்டு வந்துடும். ஸோ நல்லா கூல் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக ஒரு கிளாஸியான கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. கேக்கோட ஹைட் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கேக்கில் வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்கலை. ஸோ அதனால் வந்து ஹைட்டும் கம்மியாக இருக்குது. அது போக கொஞ்சம் வந்து திக்காக தான் இருக்குது கேக்கு. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப ஸ்பாஞ்ச் மாதிரி வேணும் அப்படின்னா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரும் ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் சேர்த்திங்க அப்படின்னா நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும் கேக்கு. ஸோ இதுவே வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுத்து அசத்துக்குங்க. இந்த கேக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கேக் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.